ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. திருச்சிற்றம்பலம். நல்லதே நடக்கட்டும் நாராயணா. நிறைய விஷயம் சைவம் வைணவத்தை தொட்டுத்தான் மனித வாழ்வே இருக்குது. அதை உணர்ந்தால்தான் புரியும். சரியா? இப்போ நம்ம பார்க்க போகிறது ராம நவமி. ராம நவமி வெற்றி தரும் ராம நவமி. இதில் விரத முறை மற்றும் வழிபாடு முறையை பற்றி இப்போது பார்ப்போம். சரியா? மகாவிஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் அவற்றில் பெரிதும் போற்றப்படும் அவதாரமாக இருப்பது ராம அவதாரம் என்றால் அது மிகையாகாது. பூமியில் பிறப்பெடுத்து இறுதி வரை நீதி நெறி வழுவாமல் தவறாமல் ஒழுக்கம் மிகுந்த மனிதனாக வாழ்ந்தவர் என்ற வகையில் ராமர் பெரும் சிறப்பை பெற்றார். சிவபெருமானிடம் பல வரங்கள் பெற்ற ராவணன் தேவர்களையும் முனிவர்களையும் மனிதர்களையும் கொடுமைப்படுத்தி வந்தான். அவனை அழிப்பதற்காக அயோத்தியை ஆண்டு வந்த தசரத மன்னனுக்கு மகனாக பிறந்தவர்தான் ராமர். உரிய நேரம் வந்தபோது ராவணனையும் அவனது அசுர கூட்டத்தையும் அழித்தார் ராமன். அதர்மத்தை அழித்து தருமத்தை நிலைநாட்டினார். சரியா? ராவணனை அழிக்கும் பொருட்டு மண்ணில் தோன்றி மனித குலத்திற்கு ஒழுக்கம் மற்றும் தர்மத்தை கற்றுக் கொடுத்த ராமபிரான் அவதரித்த தினம்தான் ராமநவமி என்று அழைக்கப்படுகிறது. சரியா? திரும்பவும் சொல்கிறேன். ராவணனை அழிக்கும் பொருட்டு மண்ணில் தோன்றி மனித குலத்திற்கு ஒழுக்கம் மற்றும் தர்மத்தை கற்றுக் கொடுத்த ராமபிரான் அவதரித்த தினம்தான் ராம நவமி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ராமநவமி இந்த பூமியில் கோலாகலமாக கொண்டாடுவாங்க. சரியா? அஷ்டமி நவமி திதியின் கவலை தான் மனிதர்களுக்கு நிறைய இருக்கும். அஷ்டமியா நவமியா எப்பா வேணாம்பா அப்படின்வாங்க. ஆனால் இந்த அஷ்டமியும் நவமியும் பெரிய ஒரு இறை தூதர்கள் தான் அவங்களும். சரியா? ஸோ எப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். சரியா? அஷ்டமி நவமி தினங்களில் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க மனுஷங்க. அந்த இரு திதிகளையும் புறக்கணித்து விடுவார்கள். இதனால் கவலையுற்ற அந்த இரு தேவதைகளும், அஷ்டமி நவமி என்கிற இரு தேவதைகளும் ஆகிய இரு திதிகளும் மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குறையை கூறினார்கள். அப்போது விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் அனைவரும் போற்றி துதிக்கும் நாள் வரும் என்று உறுதியளித்தார். அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டம திதியில் கிருஷ்ணர் தோன்றினார். அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. நவமி திதியில் தசரதர் கோசலை தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் ராமபிரான். அன்றைய தினம் ராமர் நவமி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. விரத முறையை பற்றி இப்போது பார்ப்போம். சரியா? எந்த ஒரு பண்டிகையை நாம் வீட்டில் கொண்டாட வேண்டும் என்றாலும் முதலில் வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். அதிகாலையிலே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் ராமரின் பட்டாபிஷேக படம் இருந்தால் அதை பூஜைக்கு வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் ஹனுமனின் படத்தை பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ராமனின் படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து வாசனை மிகுந்த பூக்களை சூட்டி பூஜைக்கு தயார் செய்து வைக்கவும். பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு ராமருக்கு பிடித்த பால் பாயாசம் மற்றும் பானகத்தை நெய்வேத்தியமாக வைக்கலாம். பூஜை அறையில் அமர்ந்து ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்கிற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். 3 முறை உச்சரித்தாலும் தவறில்லை, அது உங்களது ஆரோக்கியத்தை பொறுத்து. பூஜைகள் முடிந்த பின்னர் ராம பூஜைக்கு வைக்கப்பட்ட சந்தனம் குங்குமத்தை நீங்கள் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கும் கொடுங்கள். அதேபோல் பூஜைக்கு பயன்படுத்திய பிரசாதங்கள் மற்றும் அனைவருக்கும் அளித்திடுங்கள், மிச்சம் வைக்காதீர்கள். இதனால் என்ன பலன்கள் அப்படின்னு பார்ப்போம். காலையில் உணவு எதுவும் சாப்பிடாமல் ஸ்ரீராம நவமி விரதம் இருந்து ஸ்ரீராமபிரானை வணங்கி வழிபடுபவர்களுக்கு ஆஞ்சநேயரின் அருட்பார்வை கிட்டும். அதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ஸ்ரீராமஜெயம் என்ற எழுத்தை 108 முறை 1008 முறை எழுதத் தொடங்கலாம். ஸ்ரீராமா என்ற நாமத்தை 3 முறை அடுத்தடுத்தவாறு உச்சரிக்க வேண்டும். இந்த உச்சரிப்பு பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால் ஆணவம் அழியும், மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் என்றும் உங்களுக்கு விளைந்து நிற்கும். ஸ்ரீராம நாமம் ஜெயிப்பதும் ஸ்ரீராம நாம ஜெபிப்பதும் ராமநாமத்தை பிறர் சொல்ல கேட்பதும் ஸ்ரீராமபிரானுடைய திருநாமத்தை எழுதுவதும் மிகுந்த புண்ணியத்தை உங்களுக்கு தேடி கொடுக்கும். ராமாயணம் படிக்க இயலாதவர்கள் ஸ்ரீராமா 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 என்று சொன்னாலே ராமாயணம் படித்த புண்ணியம் உங்களுக்கு கிட்டும். ஆகையால் தயவு செய்து இந்த ராம நவமி தினத்தில் ராமர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு போய் வணங்கி உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க. பக்கத்தில் ராமர் கோவில் இல்லை என்னால் அவருடைய நண்பராக இருந்தவர் போற்றுதலுக்குரிய அனுமர் கோயில் பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் அவரை போய் தரிசனம் பண்ணுங்க. எல்லா நலனும் எல்லா பலனும் உங்களுக்கு கிட்டும். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நல்லதே நடக்கட்டும். நாராயணா.